விசாரணை அமைப்பு யார் அமைச்சா விசாரணை அமைப்பு உயர் நீதிமன்றம் அமைச்சது என்பதற்காகத்தான் சிபிஐ விசாரணை கோரப்பட்டது எதிர்கட்சி தலைவர் சிபிஐ விசாரணை கோரனது அதுக்காகத்தான் நீதிமன்றம் அமைச்ச எஸ்ஐடி மேலையும் இல்லை எஸ்ஐடி மேல இருக்குது எஸ்ஐடி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது இங்க இருக்கிற நம்ம டிஜிபி கட்டுப்பாட்டுக்குள்ளதான வருது அது அந்த அப்படி இருக்கும்போது அதோட எல்லைகள் வந்து ஒரு ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும் அப்படின்றது தான் சிபிஐக்கு மாற்றாததுனால உள்நோக்கத்தை கற்பிக்கிறாங்கன்னா கொடநாடு கொலை கொலை வழக்கில் ஏதோ அதிமுக தொடர்பு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க அப்படி தானே அதனால் உண்மை கொடநாடு கொலை கொலை வழக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நடந்துச்சு பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாற்றிய எடப்பாடி பழனிசாமி ஏன் கொடநாடு கொலை கொலை வழக்கை மாற்றலை சார் சிபிஐக்கு மாற்ற சொல்லி நீங்கள் நீதிமன்றம் போனீங்க நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு வேண்டாம் வச்சு இப்போ நீதிமன்றத்தை நீங்க மதிக்க மாட்டீங்க நீதிமன்றம் தான் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமாக போட்டுச்சு நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் இந்த விசாரணை மிக விரைவாக நடந்திருக்குது வழக்கு இந்த ஞானசேகரன் வந்து அவரு அவர் கூட தொடக்கமாக இருந்த கட்சி நண்பர்கள் இப்ப அமைச்சர் அவங்க வீட்டுல பிரியாணி சாப்பிட்டு இருக்காரு துணை மேயர் பிரியாணி சாப்பிட்டு அவங்க விசாரணை அவங்க மேல குற்றம் இருக்கு நம்ம சொல்லல விசாரணை வளையத்துக்குள்ள வந்து அவனை பற்றியதெல்லாம் விசாரணை செய்தார்களா பொன்வில்சன் பேசுகின்ற போல சொன்னார் குற்றவாளியோடு அமைச்சர் உணவர் கூடிய புகைப்படங்கள் வந்துச்சு துணை மயரும் ரைட் அதனால எல்லாரையும் விசாரிக்கணும் வேற யார் இருக்கிறாங்கன்னு விசாரிக்கணும்னு சொன்னார் அவரு வாதம் கரெக்ட் தான் பார நாகராஜ்னு ஒருத்தன் பொள்ளாச்சி விகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்ததற்காக அந்த பெண்களினுடைய அண்ணனை பிடிச்சி அபிச்சான் பார நாகராஜ் கல்யாணத்துக்கு யாரெல்லாம் போனாங்கன்னு நான் பட்டியல் படுத்துமா எடப்பாடி பழனிசாமி போனாரா ஓபிஎஸ் போனாரா அமைச்சர்கள் போனாங்களா இப்போ அவங்க அவ்வளோ பேரும் விசாரிக்கணும் பொள்ளாச்சி விழக்கல அப்படி தானே பொண்ணு விருச்சுன்னு என்ன லாஜிக்கு சார் இவரோட சாப்பிட்டதுக்கே விசாரிக்கணும் இப்போ நீங்க அவர் கட்சியில வச்சிருந்தீங்களா சார் சரி விட்டுருங்க மணிகண்டன் ஒரு அஇஅதிமுக அமைச்சர் ஒரு அமைச்சர் மீது பாலியல் குற்றச்சாட்டை ஒரு நடிகை சொன்னார் ஒரு பெண் அந்த அமைச்சர் தலைமறைவாய் ஓடுனர் கைது பண்ணி கூட்டி வந்தாங்க அந்த அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட புகைப்படம் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருக்குது அவர் வீட்டில் சாப்பிட்ட ஃபோட்டோ இருக்குது அவர் அமைச்சரவையில் இருந்தார் சார் எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கணுமா இது என்ன வாதம்னு எனக்கு புரியலை சார் இந்த வழக்கில் குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு அத்தனையை முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவரான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியுள்ளார் அதுவே பச்சை திமுக தான் பிரதான காரணம் இல்ல சார் இருபத்தி மூணாம் தேதி குற்றம் நடக்குது இருபத்தஞ்சாம் தேதி குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க இவங்க என்ன தொடர் போராட்டம்னா ஒரு ஆறு மாசம் நடத்தினாங்களா இருபத்தி மூணாம் தேதிக்கும் இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி மூணுக்கும் டிசம்பர் இருபத்தி அஞ்சுக்கும் இடையில ஒரு ஆறு மாசம் இருக்குமா சார் தொடர் போராட்டம் நடத்தினாங்களா என்ன சார் ஒரு குறைந்தபட்ச லாஜிக் வேண்டாமா சரி பொள்ளாச்சி வழக்கில் பொள்ளாச்சி வழக்கில் உங்களுடைய நகர செயலாளர் அருளானந்தத்தை எப்ப கட்சியில் விட்டு நீக்கினீங்க இரண்டு ஆண்டுகள் எஃப்ஐஆர் பண்ணி சிபிஐக்கு வழக்கு மாற்றி சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து சிபிஐ கைது செய்து ரெண்டு ஆண்டுகள் கழித்து கைது செய்வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குற்றம் குற்ற சிபிஐ கைது செய்த பிறகுதான் அருளானந்த கட்சியை விட்டு நீக்கிய அறிவிப்பு அன்றைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாங்க இருவரும் இணைந்து அந்த அறிக்கை கொடுத்தாங்க